கரூரில் நடந்த பிரச்சனைக்கு எல்லாம் வந்து டிஎம்கே தான் காரணம். இதுக்கு வந்து Sendhil Balajiயும் இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் தான் காரணம். வேறு யாருமே காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து அவங்க மேலே வந்து குற்றச்சாட்டை வச்சிட்ருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, மக்களுக்கும் வந்து இதில் சரியான பங்கு இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா, என்ன தான் கவர்மெண்ட்டு வந்து நம்மளுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ண சொன்னாலும் அதை நம்ம ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதுதான் உண்மை. ஏன்னா வந்து கூட்டத்தில் வந்து உங்கள் தளபதியே வந்து என்ன சொல்லியிருக்காரு, குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரக்கூடாது சொல்கிறார். அவர் பேச்சை நீங்கள் யாராவது கேட்டிருக்கீங்களா சொல்லுங்கள்? இது வரைக்கும் கேட்டிருக்கீங்களா? நான் குழந்தைய கூட்டிக்கிட்டு பேர் வைக்க போகிறேன், நான் வந்து காது குத்த போகிறேன், அவர் தான் காது குத்தணும், அவர் தான் வந்து எனக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரீங்க. அந்த கூட்டத்துக்கும் குழந்தைங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு அரசியல் கட்சியோட ஒரு மீட்டிங்கில் குழந்தைங்கள யாருன்னா கூட்டிகிட்டு வருவாங்களா? நீங்கள் அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அவங்க கர்ப்பிணி பெண்களும் குழந்தைங்களும் வயதானவர்களும் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வரக்கூடாதுன்னு முன்னாடியே சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்படி பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டைம்லேருந்து அவர் வரவே மாட்டார், அவர் வரவே மாட்டார். அதுதான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பிரச்சாரத்திலும் நடந்தால் அவருடைய கட்சி என்னாகும், அவருக்கு மக்கள் செய்ய வேண்டிய பணிகளை என்னாகும், அவர் இனிமேல் அரசியல் பக்கமே வரமாட்டார். இதுதான் நடக்கும். புரியுதுங்களா? மக்களாகிய நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். மற்றவங்க மேலே பழி போடுறதை விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் தலைவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடங்க. அதை விட்டுட்டு எல்லார் மேலேயும் பழி சுமத்தாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.